Welcome to my channel Ruffina Floreta vlogs. இன்றைக்கி நம்ம வீட்டில் பெரும்பாலும் நைட்டி தான் போடுறோம் பார்த்தீங்களா? அதுக்கு நைட்டிக்கு ஃப்ரீயாக இருக்கிற அளவு மாதிரி ஒரு ப்ரா எப்படி நம்ம தைச்சி போடலாம் அப்படிங்கிறத ஈஸியாக நான் தைக்க போகிறேன். பாருங்கள், நான் வந்து ப்ளவுஸோட அளவுகள், அதாவது ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு என்னென்ன அளவுகள் தேவையோ அந்த அளவுகளை தான் நான் எழுதியிருக்கேன். இந்த ப்ளவுஸ் அளவுலேருந்து தான் நம்ம ப்ராவுக்கு நம்ம அளவு எடுத்து மார்க் பண்ணி தைக்க போகிறோம். உயரம், மேல் மார்பு சுற்றளவு, நடு மார்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு, இது நமக்கு மெயினாக தேவை. அப்புறம் ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மேல் மார்பு சுற்றளவு அப்பர் செஸ்ட் ரவுண்ட் எடுத்திருக்கோம். அதில் இருந்து தான் நான் வந்து ஷோல்டரை நான் ஃபார்முலா போட்டு டிவைட் பண்ணி நான் வந்து எழு எடுத்திருக்கேன். இந்த ஆம்கோல் டு ஆம்கோல் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து மேல் மார்பு சுற்றளவு. அப்புறம் நம்ம செஸ்ட்டுக்கிட்ட எடுப்போம், அதுதான் வந்து மிடில் செஸ்ட் ரவுண்ட், அதாவது நடு மார்பு சுற்றளவு. இடுப்புக்கிட்ட எடுக்கிறது வந்து வெஸ்ட் ரவுண்டு, அது இடுப்பு சுற்றளவு. நான் வந்து மேல் மார்பு சுற்றளவுலேருந்து தான் நான் வந்து ஃபார்முலா போட்டு டிவைட் பண்ணி தோள்பட்டை, கழுத்து, ஆம்கோல், ஹைட்டு எல்லாமே நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த ஃபார்முலா வந்து உங்களுக்கு வேணும்னு சொன்னால் நீங்கள் வேணால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஆம்கோல் உயரம், இந்த ஆம்கோல் உயரம் வந்து நம்ம கட்டம் போடுவோம்ல, டானா மாதிரி கட்டம் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த கட்டத்துக்கான ஹைட்டு தான் நான் வந்து இதுலேருந்து எடுத்திருக்கேன். அதேமாதிரி கழுத்து, கழு ஆம்கோல் சுற்றளவு, அதாவது ஆம்கோலோட சுற்று வருதுல்ல அந்த ரவுண்டு, அதுதான் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்திருக்கேன். அப்புறம் பின் கழுத்து, முன் கழுத்து, இதெல்லாம் எல்லாமே நான் வந்து எடுத்திருக்கேன். ஆம்கோல் சுற்றளவு நம்ம ரெண்டாக டிவைட் பண்ணால் பத்து வரும். பத்து இன்ச்சு தான் நமக்கு அந்த இடத்துல அந்த வளைவில் வரணும். பின்பக்க கழுத்து, முன்பக்க கழுத்து பாருங்கள், ஆறு இன்ச்சு இருக்குது, இது எட்டு இன்ச்சு இருக்குது. இப்போ இது போல் நம்ம ஒரு நம்பரை எழுதிட்டு அது மேலே இது மாதிரி ரெண்டு டா கோடு மாதிரி போட்டோன்னா அதுக்கு பேர் தான் வந்து இன்ச்சு அல்லது அங்குலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இது மாதிரி ரெண்டு கோடு மேலே இருந்தாலே அது வந்து இன்ச்சு இல்லைன்னா அங்குலம் அப்படின்ட்டு அர்த்தம். இப்போ நீங்கள் ப்ரா தைக்கிறதுக்கு தேவையான ஒரு துணி, ஃபஸ்ட்டு நீங்கள் காட்டன் துணி இல்லை வேஷ்டி வேஷ்டி இருந்ததுன்னா உங்களுக்கு அதில் அதில் கூட நீங்கள் தைக்கலாம், நல்லாயிருக்கும். வேஷ்டியில் தைச்சி நம்ம போடும்போது நல்லாயிருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த வளைகாப்பு வீட்டில் சடங்கு வீட்டிலலாம் வச்சு கொடுப்பாங்க ப்ளவுஸ் பிட்டு, அந்த பிட்டு ஒரு பிட்டு இருந்தது, அதில் தான் நான் தைக்க போகிறேன். இப்போ இதை நம்ம ஃபஸ்ட்டு மடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து சும்மா ஒரு மடிப்பு தான் மடித்து போட்டிருக்கேன். அப்புறங்க ஒரு மடிப்பு என் என்ன பார்த்த மாதிரி இருக்குது, இன்னொரு மடிப்பு வந்து ஆப்போசிட் சைடில் மடிப்பு இல்லை, ஓப்பன் இருக்குது. இப்படி தான் நான் ரெண்டாக தான் மடித்து போட்டிருக்கேன் துணியை ஃபஸ்ட்டு. இதுக்கப்புறமா நாம் இதை ரெண் இன்னும் ரெண்டாக மடித்தோம்னா நாலாக வந்துடும். இப்போ இந்த இந்த ஒரு பக்கம் முனையையும் இன்னொரு சைடு இருக்குது பார்த்தீங்களா இன்னொரு முனை, அதையும் ரெண்டு முனையும் சேர்த்து நம்ம சமமாக பிடிச்சிக்கிட்டு ஒரு உதற உதறிட்டு நம்ம போட்டோம்னு சொன்னால் நமக்கு எந்த சுருக்கம் எதுவுமே இல்லாத அளவுக்கு நமக்கு வந்துடும். இது மாதிரி நீங்கள் மடிப்பை பார்த்து போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த சைடு ஒரே மடிப்பாக நமக்கு இங்கே இது போல் இருக்குது பார்த்தீங்களா? நாலு மடிப்பும் ஒன்றா இருக்குது பார்த்தீங்களா? இதை இது போல் நமக்கு லெஃப்ட் சைடில் வரா மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வெட்டுறதுக்கு வரைகிறதுக்கு எல்லாமே மார்க் பண்ணுறதுக்குலாம் வாட்டமாக இருக்கும். அதனால் இது போல் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ வந்து துணியில் எந்த சுருக்கமும் எங்கேயுமே துணி மடங்கிட்டு அதுமாரிலாம் இல்லாத அளவுக்கு பார்த்து நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மடிப்பு இருக்குல்ல, அது வந்து நம்மளை பார்த்து இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு மடிப்பாக இருக்கிறது இந்த பக்கம் இருக்குது. ஓப்பன் இருக்கிறது நமக்கு ஆப்போசிட் பக்கத்தில் இருக்குது பாருங்கள். ஒன்று ரெண்டு, இதில் ரெண்டு துணி இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு துணி நாலாக நாம் மடித்து போட்டிருக்கோம். அப்போ அளவுகளை நம்ம எடுத்த அளவுகளையும் நம்ம நாலாக டிவைட் பண்ணி தான் இதில் நம்ம துணியில் மார்க் பண்ணணும். எல்லாத்தையுமே நாலாக டிவைட் பண்ணக்கூடாது. நம்மளோட சுற்றளவு சுற்றளவில் வர்றதை மட்டும் நம்ம நாலாக டிவைட் பண்ணி போடணும். ஹைட்டு நாம் அப்படியே வச்சுக்கலாம். இப்போ இது மாதிரி நீங்கள் மடித்து போட்டுட்டு நீங்கள் நோட்டில் எழுதி வச்சுருக்கீங்களே அதை எடுத்து ஹைட்டு எவ்வளோ வருது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்பர் செஸ்ட் ரவுண்டோட மிடில் செஸ்ட் ரவுண்ட் அளவு தான். அது வந்து நாற்பத்தி எட்டு இன்ச் இருக்குது, இது ஐம்பது இன்ச் இருக்குது. அப்போ இந்த ஐம்பது இன்ச்சை தான் நாம் அகலத்தில் மார்க் பண்ணணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு இன்ச் டேப் எடுத்து நம்ம அகலத்தை மார்க் பண்ணிக்கலாம். ஐம்பது இன்ச்சை நீங்கள் டிவைட் பண்ணணும். ஐம்பது இன்ச்சை வந்து நீங்கள் நாலால் டிவைட் பண்ணணும். நாலால் நீங்கள் டிவைட் பண்ணிங்கன்னா பன்னெண்டரை வரும். அந்த பன்னெண்டரைங்கிற அந்த அளவு தான் நமக்கு அகலம். இது கூட நம்ம டாட்டு பிடிக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு, அப்புறம் தையலுக்கு ஒரு இன்ச்சு நம்ம இடம் விடணும். ஃபஸ்ட்டு நாம் பன்னெண்டரையை மார்க் பண்ணிக்கலாம். இது போல் இன்ச் டேப் வச்சு நீங்கள் பன்னெண்டரை இன்ச்சு வச்சு இன்ச்சிலே நீங்கள் அளக்க அளங்க நீங்கள் சென்டிமீட்டரில் அளந்தீங்கன்னா உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். அதனால் இது மாதிரி இன்ச் டேப் வச்சு நீங்கள் பன்னெண்டரை வச்சு ஃபஸ்ட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் சைடில் துணி இருக்கிறதுல ஒரு இன்ச் அளவு டாட்டுக்கு, அப்புறம் ஒரு இன்ச்சு தையலுக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு இன்ச்சு இடம் விட்டுக்கோங்க. நமக்கு இருக்கிற துணி இருக்கிறது போதும். அதுக்கப்புறம் ஹைட்டு வந்து நம்ம மார்க் பண்ணணும். ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட ஹைட்டு வந்து பதினாறு இருக்குது. நம்ம அப்படியே வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ப்ளவுஸோட அளவெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு அதிலேருந்து நாம் எப்படி ப்ராவுக்கு குறைக்கிறது அப்படிங்கிறத நம்ம அதுக்கப்புறம் குறைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இது மாதிரி பதினாறு இன்ச்சு நாம் மார்க் பண்ணிட்டேன் பாருங்கள். இது போல் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. கீழே தையலுக்கு ஒரு இன்ச்சு அளவுக்கு நமக்கு இடம் இருக்குது. நமக்கு இன்னும் ப்ளவு ப்ளவுஸை வந்து ப்ராவுக்கு வந்து ஒரு இன்ச்சு மேலே ஏற்றும் போது நமக்கு ரெண்டு இன்ச்சு அளவு கூட மடித்து தைக்கிறதுக்கு இடம் கிடைக்கும். இப்போ நாம் கழுத்து, ஷோல்ட்ரு, ஆம்கோல் இது எல்லாத்தையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கழுத்தோட அகலம், கழுத்தோட அகலம் வந்து மூன்றரை இன்ச்சு இருக்குது. அதை நாம் ஃபஸ்ட்டு கரெக்டாக வச்சு மூன்றரை இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஷோல்ட்ரு, ஷோல்டருக்கு நாலு இன்ச்சு, அந்த நாலு இன்ச்சை நாம் மார்க் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறமா ஆம்கோல் ஹைட்டு, ஆம்கோல் ஹைட்டு வந்து ஏழு இன்ச்சு ஆம்கோல் ஹைட்டு. இப்போது அதையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். துணியை கொஞ்சமாக லைட்டாக அப்படி நவுத்திட்டு ஏழு இன்ச்சு கரெக்டாக வச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து ப்ளவுஸோட அளவுகள். இதிலிருந்து நம்ம ப்ராவுக்கு அளவு அடுத்தது நாம் எடுக்க போகிறோம். லைட்டாக, அதனால் லைட்டாக வரைஞ்சிக்கோங்க, இல்லை டார்க்காக போடாத லைட்டாக நீங்கள் இந்த அளவுகளை வரைஞ்சிக்கோங்க. அதுமாதிரி கழுத்தோட முன்பக்க கழுத்து ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சு, பின்பக்க கழுத்தோட ஹைட்டு வந்து பார்த்திங்கனாக்கா எட்டு இன்ச்சு. மேலே ஷோல்டருக்கு நாம் தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு இடம் விடணும். இடம் விட்டு மார்க் பண்ணுங்கள். ஷோ இல்லைன்னா ஷோல்டரில் அரை இன்ச்சு போயிடும். எல்லாத்துலேயுமே நம்ம ஷோல்டருக்கு அரை இன்ச்சு இடம் விடணும். அதுக்காக எப்போவுமே ஃபஸ்ட்டு நீங்கள் ஷோல்டர் அரை இன்ச்சு மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுருங்க. அந்த மாதிரி கோடு போட்டால் தான் நம்ம வந்து கரெக்டாக ஞாபகம் வச்சு நம்ம அந்த ஹ ஹைட்லாம் எடுக்கும்போது கரெக்டாக எடுப்போம். இல்லைன்னு சொன்னாக்கா நம்ம மறந்துடுவோம். இப்போ எட்டு இன்ச்சு பின்பக்க கழுத்து எட்டு இன்ச்சு. இந்த துணியை முன்னாடி உள்ள அந்த மடிப்பை தூக்கிட்டு நான் குறிச்சிருக்கேன் பின்பக்க கழுத்து. இப்போ இதை நம்ம ஒரு பாக்ஸ் மாதிரி நம்ம கழுத்தோட ஹைட்டையும் அகலத்தையும் சேர்த்து ஒரு கோடு போட்டுக்கலாம். கரெக்டாக ஒரு பாக்ஸ் மாதிரி நம்ம போட்டு வச்சுருக்கோம். இப்போ நாம் ப்ரா தைக்கிறதுக்கு தேவையான அளவுகளை மார்க் பண்ணலாம். எல்லா அளவுகள்லேருந்து நாம் ஒரு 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 இன்ச்சு நம்ம கம்மி பண்ணால் போதும், நமக்கு கரெக்டாக நமக்கு அந்த ப்ரா சைஸு கிடச்சிரும். பாருங்கள், இது இன்ச் டேப் வச்சு இதுமாரி நீங்கள் ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணுறேன். ஏன்னா நம்ம தைக்கிறதுக்கு கால் கால் இன்ச்சு போயிடும். அப்போ உங்களுக்கு கரெக்டாக ஒரு இன்ச்சு கணக்கு வரும். அதுக்காக முக்கால் இன்ச்சு முக்கால் இன்ச்சு அந்த ஆம்கோல் சைடு இந்த பக்கம் கழுத்து சைடும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த கோடு உங்களுக்கு அளவு இல்லை, அதை நீங்கள் இந்த கோடை நீங்கள் அதனால தான் டார்க்காக போட சும்மா லைட்டாக போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னது. அதேமாதிரி ஹைட்டு, கழுத்தோட ஹைட்டும் நீங்கள் இறக்கணும். இந்த க முன் பக்க கழுத்து ஹைட்டை ஒரு இன்ச்சு கீழே நீங்கள் இறக்கிக்கோங்க. அதேமாதிரி முக்கால் இன்ச்சு அளவுக்கு இறக்கிக்கோங்க. கால் இன்ச்சு தையலுக்கு போயிடும். ஒரு இன்ச்சு அளவு உங்களுக்கு கணக்கு வரும். ரொம்ப இறக்குனீங்கன்னா அப்புறம் கழுத்து வந்து ரொம்ப இறங்கிட்டு போயிடும். இப்போ இது கூட இந்த மாதிரி இந்த பாக்ஸை நீங்கள் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இங்கே ஆம்கோல் ஹைட்லேயும் நாம் ஒரு இன்ச்சு நாம் இறக்க போகிறோம். பாருங்கள், நான் இதில் வந்து ஒரு இன்ச்சு அளவுக்கு நான் இறக்கி மார்க் பண்ணுறேன். நம்ம தையலுக்கு நமக்கு உங்கள் கால் இன்ச்சு போனாலும் முக்கால் இன்ச்சு போகும் எப்படியும் தையலுக்கு நமக்கு போயிட்டால் நமக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப பிடிச்சிக்கிட்டுலாம் இருக்காமல் இதுதான் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டான அளவு. இது போல் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம முன்னாடி போட்ட அந்த கோடில் இது போல் இன்ட்டு மார்க் போட்டு வச்சுக்கோங்க. இதுதான் நமக்கு சரியான அளவு. இந்த அளவு நம்ம மறந்துடணும். அது அதனால சும்மா டாட் மாதிரி போட்டுக்கணும். இந்த அளவு நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கக்கூடாது.
இப்போ அதேமாதிரி பின்பக்கம் கழுத்தும் நம்ம ஒரு இன்ச்சு அதுமாரி இறக்கிக்கலாம். ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு கூட நம்ம இறக்கிக்கலாம். பாருங்கள், நான் வந்து ரெண்டு இன்ச்சு வந்து நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அந்த ரெண்டு இன்ச்சில் அரை இன்ச்சு மார்க் பண்ணி அதில் நான் வந்து நம்ம கழுத்து தைக்கிறதுக்கெலாம் போயிடும் பார்த்தீங்களா, அதனால் ஒன்றே முக்கால் இன்ச்சு நான் வந்து வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ஒன்றே முக்கால் இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிட்டோம்னா கரெக்டாக நம்ம தையலுக்கெலாம் போக க நமக்கு கரெக்டாக ரெண்டு இன்ச்சு அதில் நம்ம வந்து குறைச்ச மாதிரி கணக்கு வந்துடும். பின் கழுத்து நம்ம இறக்கி இல்லைன்னா ப்ளவுஸ் அளவுக்கு நம்ம தைச்சிட்டோன்னா நம்ம மேலே ப்ளவுஸ் போடும்போது அப்புறம் அசிங்கமாக அந்த இதெல்லாம் தெரியும். இப்போ ஹைட்லேயும் வந்து நம்ம இதேமாரி ஒரு இன்ச்சு மே நம்ம மேலே தூக்கி குறிச்சிக்கலாம். இப்போ முன் கழுத்து பின் கழுத்து என்ன பண்ணோம், நம்ம இறக்கணும். கீழே ஒரு இன்ச் ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு இறக்கணும். ஆனால் ஹைட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே தூக்கி வை மார்க் பண்ணுறோம். அப்படி தான் நீங்கள் மார்க் பண்ணணும். கீழே இறக்கி மார்க் பண்ணிடக்கூடாது. மேலே இப்போது கழுத்து வளைவு வரைஞ்சிக்கலாம். ஆம்கோல் வளைவு நாம் வரைஞ்சிக்கலாம். கீழே நம்ம உள் வெட்டு, அதாவது குழியாக இருக்கணும் உள்ள முன்பக்கம், அதுக்கும் நம்ம முக்கால் இன்ச்சு வச்சு அதையும் நம்ம வெட்டிக்கலாம். இப்போ அந்த ஆம்கோல் வளைவு வெட்டுறதுக்கு இந்த மாதிரி இன்ச் டேப் எடுத்து நீங்கள் ஹைட்டை இது போல் மார்க் பண்ணிக்கோங்க. அதை அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு கீழே இருந்துட்டு இல்லை மேலே இருந்து கூட நீங்கள் எங்கே இருந்தனாலும் மார்க் பண்ணி இந்தமாரி சென்ட்ரு பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த அகலத்துலேயும் இந்த கட்டத்தோட இதோட எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிவிட்டு அளந்துட்டு அதை இன்ச் டேப் அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு அந்த அளவை நீங்கள் இது போல் வச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த புள்ளிக்கும் அந்த புள்ளிக்கும் சேர்த்து நீங்கள் கோடு போட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு அந்த ஆம்கோல் வளைவு வந்துடும். இதுமாரி நீங்கள் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி இந்தமாரி இந்த மூலையிலேருந்து ஆம்கோலோட வளைவை கூட நீங்கள் வெறும் இன்ச் டேப்பில் ஒன்றே முக்கால் இன்ச்சு அப்புறம் ஒன்றே கால் இன்ச்சுன்னு மார்க் பண்ணி நீங்கள் வரைஞ்சிக்கலாம். இப்போது இதை நம்ம நம்ம வரைஞ்சது எல்லாத்தையும் நாம் வெட்டிக்கலாம். கத்திரிக்கோலை வச்சு நல்லா நாம் வெட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கழுத்து தான் நம்ம வெட்டுறோம். முன்பக்க கழுத்து பின்பக்க கழுத்து தனித்தனியாக வெட்டணும். ஏன்னா அளவுகள் வந்து வேறு, இது வந்து முன்பக்கம் வேறு அளவு பின்பக்கம் வேறு அளவு இல்லையா, அதனால் தனித்தனியாக நம்ம வெட்டணும். ஃபஸ்ட்டு பாதி தூரம் ஒன்றா வெட்டிட்டா கூட அதுக்கப்புறம் நம்ம தனியாக இது போல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ரெண்டு துணியை மட்டும் வச்சு முன்பக்க கழுத்தை நீங்கள் வெட்டிக்கோங்க. வளைவுகளில் நம்ம வெட்டும் போது ஷேப்பு மாறாத கரெக்டாக பார்த்து வெட்டிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம மேலே உள்ள இந்த ஒரு பீஸை எடுத்துட்டு பின்பக்கம் பாருங்கள் இது மாதிரி இருக்குது. இதை நம்ம கோடு போட்டு நம்ம வ வளைவு வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெட்டிக்கலாம். இந் இந்த மெத்தடையே நீங்கள் வந்து ப்ளவுஸுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதே மாதிரி நாலாக மடித்து போட்டு இதே மாதிரி ப்ளவுஸோட அளவுகளை அப்படியே குறித்து எல்லாமே கழுத்துலேருந்து எல்லாமே மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ளவுஸுக்கும் இதே மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் ப்ளவுஸ் வெட்டி தைங்க. அதுவும் ரொம்ப சூப்பராக உங்களுக்கு வரும். நான் இந்த மெத்தட் தான் யூஸ் பண்ணுவேன்.
இப்போது பின்பக்க கழுத்தை நாம் வரைஞ்சிட்டோம். அதையும் நாம் வெட்டிக்கலாம். கரெக்டாக அந்த ரவுண்டை நம்ம போட்டிருக்கோமான்னு பார்த்து நாம் வெட்டிக்கலாம். இது போல் நீங்கள் வெட்டிக்கோங்க. இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது நம்ம ஆம்கோலம் அது மாதிரி நம்ம வெட்டிக்கலாம். நாம் வெட்டும் போது கரெக்டாக பார்த்து எந்த அளவில் மார்க் பண்ணிடணும்னா இன்ட்டு போட்டிருக்கோம், அந்த அளவில் மார்க் வெட்டிடாத நாம் கரெக்டான அளவாக பார்த்து நம்ம வெட்டிக்கலாம். இந்த ஆம்கோல் சைடு நம்ம வெட்டி எடுக்கிற அந்த துணி இருக்குல்ல, நம்ம கையில் வரும் துணி, இந்த என் கையில் இருக்க பாருங்கள் துணி, இந்த துணியில் நாம் பட்டன் பட்டி தைக்கிறதுக்கு எல்லாமே நம்ம இதுலேருந்து வெட்டிக்கிட்டோன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இதுலேருந்து நம்ம ஒரு ரெண்டரை இன்ச்சு அளவுக்கு நாம் வெட்டி வச்சுக்கலாம். இதை ஓரமாக வச்சுட்டு ஷோல்டர், அதாவது கழுத்துக்கு நம்ம தையலுக்கு இடம் விட்டுருக்கோம்ல, அது வந்து நம்ம இது மாதிரி கழுத்தை வெட்டினாலும் வெட்டலாம். சில பேருக்கு வந்து சாய்வாக இருக்கும் கழுத்து, அது அந்தமாரி இருந்தால் நீங்கள் சாய்வாக வெட்டிட்டு தைங்க. இல்லைனா இதுமாரி வச்சு நீங்கள் we shape, அதாவது கட் மார்க் கொடுத்து நீங்கள் கட் பண்ணி இதோட ஷோல்டர் தைக்கணுங்கிறதுக்காக கட் மார்க் கொடுத்து நீங்கள் வெட்டி வச்சுக்கோங்க. கீழே மடித்து தைக்கிறதுக்கு நம்ம அளந்து நம்ம வந்து புள்ளி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, டாட் போட்டு வச்சுருக்கோம்ல, அந்த மடிப்போட அப்படியே மடித்து எவ்வளோ அளவு வருதோ அதுக்கு நம்ம ஒரு கட் மார்க் கொடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இது போல் நீங்கள் சமமாக வச்சுட்டு துணியை அப்படியே மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நீங்கள் இந்த சைடில் நீங்கள் கட் மார்க் ஒன்று கொடுத்துக்கோங்க. அப்போ நம்ம அதோட சே அப்படியே வச்சு மடித்து தைச்சிக்கலாம். ஒரு ஒரு தடவையும் நம்ம அளந்துட்டு இருக்க தேவையில்ல. அந்த சைடு வந்து நீங்கள் கட் மார்க் போடுறது கரெக்டாக என்னான்னு சொல்லிட்டு இந்த சைடு இன்ச் டேப் வச்சு அளந்துட்டு இதே அளவு அந்த சைடு வருதான்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆம்கோல் வளைவு வருது பார்த்தீங்களா, ஆம்கோல் வளைவு நமக்கு பத்து இன்ச்சு வரும். இந்த பத்து இன்ச்சையும் நாம் இங்கே அளந்து கட் மார்க் கொடுத்துக்கலாம். ஆனால் நான் கொடுக்கல, நான் தைக்கும் போது பத்து இன்ச்சு வச்சு தைச்சிக்குவேன். இடுப்பு சுற்றளவும் அதே மாதிரியே நீங்கள் அளந்துட்டு மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் தைக்கலாம். ஆனால் என்னோடய மெத்தட் படி நான் எல்லாமே ஸ்டிச்சிங்கில் தான் பண்ணுவேன். மால் மடிப்பை எடுத்துகிட்டு இதுமாரி பார்த்தீங்கன்னா, விரித்து பார்த்தீங்கன்னா இந்தமாரி தான் இருக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.